கிழங்குணம் பள்ளியினுடைய பள்ளியை சிறப்பாக வழிநடத்தி சென்றிருக்கக்கூடிய saravanan சார் அவர்களுக்கும், இந்த பள்ளியில் படிக்கும் மாணவ செல்வங்களுக்கும், இந்த கிராமத்தினுடைய பொதுமக்கள், பெற்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் எங்களின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த ஒன்றியத்திலே பெரிய டாஸ்க் என்னன்னா, பல கிராமங்களில் மாணவர்கள் 10க்கு குறைவாக உள்ளது. அதில் இந்த பள்ளியும் ஒன்று. 7 பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆனால் இப்போ சாரு கேட்டதுக்கு இந்த கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகளே, படிக்கிற வயசு பிள்ளைகளே இவங்க தான், வேறு யாரும் வெளியே போகலன்னு சொன்னாங்க. அது சந்தோஷம். தொடர்ந்து இந்த 7 பிள்ளைகளுமே மிக அருமையாக அவங்க அந்த ஆத்திச்சூடி ஒப்புவித்தல், திருக்குறள் ஒப்புவித்தல், பாடல் பாடுதல் போன்ற விஷயங்கள்லாம் மிக அருமையாக சொல்கிறார்கள். அதாவது பயமே இல்லாமல் தாராள நல்லா சந்தோஷமாக ஜாலியாக பழகுறாங்க. சார் கிராமத்தில் ஒரு குழு ஆரம்பிச்சு, பள்ளிக்கூட குழு. அந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் பிள்ளைங்க செயல்பாடுகள், பிள்ளைங்களுடைய அவர் நடத்துகிற விஷயங்கள், பிள்ளைகளை கொண்டு போய் கொண்டாந்து சேர்க்கறது, போய் அவங்ககிட்ட பெற்றோர்கிட்ட பேசுறது, இதெல்லாம் வீடியோவில் பார்த்துன்னு இருக்கோம். ஒரு நல்ல ஆர்வமாக சார் சேர்த்து பிள்ளைகளும் இப்போ ஆர்வமாக தான் பிள்ளைகள் ஆர்வமாக இருக்காங்க. இந்த பிள்ளைகள் தான் கடந்த ஒரு விழாவில் நம்முடைய ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் ஐயா ஆசிரியர் தின விழா அன்னைக்கு விருது ஒன்று சாருக்கு வழங்கினாங்க. அன்னைக்கு பிள்ளைங்க பாராட்டி பரிசு தொகையும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சிறப்பாக செய்யக்கூடிய இந்த மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் துறையின் சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். உங்களுடைய பங்களிப்பு பள்ளிக்கு எப்பவும் இருக்க வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்பால் தான் எல்லாமே செய்ய முடியும். வேறு ஏதாவது பிள்ளைகள் பள்ளியில் இருந்தாலும் கூட பள்ளியில் சேர்ப்பதற்கு உரிய வழிகாட்டலும் உரிய முயற்சியும் உங்களை எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாணவருடைய ஆசிரியருடைய உழைப்பும் உங்களுடைய பங்களிப்பும் மாணவ செல்வருடைய திறமையும் சிறப்பாக உள்ளது. நன்று, பாராட்டுகள். தொடர்ந்து நடைபெற உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.